வீட்டில் இருக்க எல்லாரும் அசந்து போயிடுவாங்க இந்த லஞ்ச் மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் yakhni pulao எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கரில் சிக்கன் சேர்த்துட்டு தனியா, மிளகு, சீரகம், சோம்பு சேர்த்துட்டு இது கூடவே பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஜாதி பத்திரிலாம் சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு சேர்த்து 1 லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். மேலே வெயிட் போடாமல் வேக வைங்க, விசில்லாம் விட வேண்டாம். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சாலே போதும். இப்போ அந்த பீஸ் மட்டும் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அந்த தண்ணி அப்படியே ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பைஸில் நமக்கு தேவைப்படாது. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலான்னு தோணுமே, இதுக்கப்புறம் தோணும். இப்போ குக்கரில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்து வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிட்டு வேக வச்ச சிக்கன் சேர்த்துட்டு கூடவே முந்திரி பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சிருக்க தண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு எவ்வளோ அளவு சேர்ப்போமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே கொத்தமல்லி, உப்பெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஊற வச்சு பாஸ்மதி ரைஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. லைட்டாக மேலே நெய் சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் போதும். அதுக்கப்புறம் கொடுங்க. உங்கள் சாப்பாடுக்கு வீட்டில் இருக்க எல்லாரும் அடிமையாயிடுவாங்க.